எவ்வளோ அழகாக பச்சை பசேன்னு இருக்குல்ல, சூப்பராக இருக்குது. இன்னைக்கு நடக்க ஆரம்பிச்சு ரெண்டாவது நாள். ஹாய் பாக்ஸர் ஃபேமிலி எல்லாருக்குமே இனிய காலை வணக்கம். செம்பட்டியிலேருந்து ஒரு மூன்றரை கிளம்புனோம். செம்பட்டியிலேருந்து காலையில். இப்போ என்ன டைமு? ஆறு ஆகுது. இப்போ தான் காரை
ஏன் கன்னிவாடி
கன்னிவாடி கிட்டே வந்திருக்கிறோம். காரமடை அதுக்கிட்ட வந்திருக்கிறோம். இவரோட கணக்குப்படி காலையில் பதினோரு மணிக்கு வந்து ஒட்டஞ்சத்திரம் போயிடுவோம்மா. இங்கேருந்து ஒட்டஞ்சத்திரம் இருபத்தி ஏழு கிலோமீட்டர் இருக்குது. பதினோரு மணிக்கு ஒட்டஞ்சத்திரம் போயிடுவோம்மா. நாங்கள் செம்பட்டிலேருந்து கிளம்புனது மூன்றரை மணிக்கு.
தெரியல.
இங்கே ஆறு ஆகுது. எங்கனாக்கா என்ன ஊர்?
கன்னிவாடி
கன்னிவாடி இன்னும் போகல. கன்னிவாடியே இன்னும் வரல. கன்னிவாடிக்கு முன்னாடி காரமடைன்னு சொல்லிட்டு ஒரு ஊர், அங்கே இருக்கிறோம். இதுக்கே மூன்றரை இது மூன்றரை நாலரை அஞ்சரை ஆறரை மூணு மூணு மணி நேரம் ஆயிருக்கு இதுக்கே.
பதினாலு கிலோமீட்டர்
கிட்டத்தட்ட எத்தனை கிலோமீட்டர் வந்துருப்போம்? மிஞ்சி போனால் ஒரு ஏழு கிலோமீட்டர் இல்லை ஒரு ஆறு கிலோமீட்டர் வந்திருப்போம், அவ்வளோதான்.
பதினாலு கிலோமீட்டர்.
இவர் இவரோட க குத்து மதிப்பு இவருக்கு தகுந்த மாதிரி ஒரு கிலோமீட்டர் சொல்கிறாரு. இவருக்கு இவருக்கு தகுந்த மாதிரி ஒரு மேப் வந்து
அதுவும் காமிக்குது தப்பாவே, தப்பா தப்பா காமிக்குது.
அதுவும் காமிக்குது. ஐயோ ஐயோ, கொஞ்சம் தூரம் போகிறோம். பழனி வந்து நாற்பத்தொம்போது கிலோமீட்டர் இருந்துச்சு. அப்பாடா ஒரு ஏழு கிலோமீட்டர் வந்துட்டேன்டா இருந்துச்சு. அடுத்த ஒரு கிலோமீட்டர் தாண்டுறோம், ஐம்பத்தோரு கிலோமீட்டர் காமிக்குது. அடப்பா இல்லைன்னா ரிவர்ஸில் போகிறோமா அப்படின்னு தோணுது. அந்த மாதிரி இருக்குது இங்கே போர்டு. காலையிலேயே சூப்பராக இருக்குது மலை, அப்புறம் அந்த விவசாய நிலம் செம்மையாக இருக்குது. காலையிலே பார்த்துட்டே நடக்கிறதுக்கு. இன்னும் ஒன்று, நேற்று நைட்டு ஒரு பதினோரு மணிக்கு பத பத்தரை மணிக்கு அதோட நிறுத்தி படுத்தாச்சு. ரொம்ப முடியல, கால்லாம் வீங்கிடுச்சு. இந்த அளவுக்கு இருக்குமான்னு எதிர்பார்க்கல. ஆனால் இந்த அட்வென்ச்சர் கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் வலியோட வலி இருந்தால் தான் இன்பமாக இருக்கணும் இல்லையா?
ரொம்ப டஃப்பா இருக்கு. நம்ம மிஷன் வந்து பாடிப்பட்டியில இருந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்.
அந்த மாதிரி வலியோட இன்பமாக அப்படியே நடந்து நம்மளோட முருக பாதையில் அடுத்த கட்டமாக எங்கே போகிறோம்?
ஒட்டன்சத்திரத்தை நோக்கி போறோம்.
ஒட்டஞ்சத்திரத்தை நோக்கி போகிறோம். அடுத்த அடுத்தது அந்த இந்த ஊரில் மீட் பண்ணலாம், சரிங்களா? பார்க்கலாம். டாட்டா பாபாய். நான் உங்கள் பாக்ஸ் பாஸ்.
முருகா முருகா ஸ்கேட்டிங்ல வர மாதிரி பண்ணுப்பா.
அப்புறம் இங்கே நடக்கிறதுக்கு, இந்த பாதசாரிங்கெல்லாம் நடக்கிறதுக்கு அழகாக இங்கே பிளாட்ஃபார்ம் மாதிரி போட்டிருக்காங்க. பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சம் தூரமாக இருந்தால் கொஞ்சம் கொஞ்சம் இடைவெளி இடைவெளி விட்டு போட்டிருந்தாலும் கொஞ்சம் பரவாயில்ல. ரோட்டில் கீழே நடக்காமல் சேஃப்டியாக மேலே நடக்கிறது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த மலை, விவசாய நிலம் எல்லாமே சூப்பராக இருக்குது. பாருங்க, செம்மையாக இருக்கா? நம்மளும் இந்த இயற்கையான ஒரு இடத்துல போயிட்டு செட்டில் ஆகணும். அருமையாக ஒரு இடம் வாங்கி செட்டில் ஆகிடுவோம் சீக்கிரமாக.
இப்போ நாங்கள் எக்ஸாக்டாக இருக்கிற இடத்துல இருந்து பதினேழு கிலோமீட்டர் ஒட்டஞ்சத்திரம். அதுக்கு வந்து நண்பன் என்ன சொல்கிறேன்னாக்கா, அஞ்சு மணி நேரத்தில் நம்ம வந்து ஒட்டஞ்சத்திரம் போகணும், இதுதான் நம்மளோட என்னடா
சாரி பாய், நம்ம ஒட்டஞ்சத்திரத்தில் மீட் பண்ணுவோம். நான் பின்னாடி போகிறேன்.
ஒட்டஞ்சத்திரம். ஏன்னா அந்த அளவுக்கு காலில் ரத்தமே வந்தாலும் பரவாயில்ல, நான் கண்டிப்பாக அஞ்சு மணி நேரத்தில் நான் ஒட்டஞ்சத்திரத்தில் போய் வெயிட் பண்ணுறேன், நீ வா அப்படின்றாப்புல.
காலைல வந்து ஸ்கேட்டிங் பண்ணி போயிட்டு இருக்கேன்.
ஸ்கேட்டிங் பண்ணி போயிட்டு இருக்காராம். அதனால் அஞ்சு மணி நேரத்தில் ஒட்டஞ்சத்திரம் போக முடியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
என்ன காமி? ஆமா, அஞ்சு மணி நேரம் ஒட்டஞ்சத்திரம்.
அதனால் பார்க்கலாம், அஞ்சு மணி நேரத்தில் ஒட்டஞ்சத்திரம் போக முடியுதா இல்லை போட்டு சத்து இல்லாமல் அப்படி ஓரமாக கிடக்கிறமான்னு பார்க்கலாம். சரி ஓகே, ஒட்டஞ்சத்திரத்தில் இன்னொரு வீடியோ நான் போடுறேன் சரிங்களா. ஒட்டஞ்சத்திரத்தில் எத்தனை மணி நேரத்தில் போயிருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் வீடியோ போடுறேன். நான் உங்கள் box Subash, love you all, tata bye. செம குளிர் பானா, பயங்கர குளிர். நைட்டெல்லாம் தூங்கவே முடியல. கடப்பாக்களுக்கு அதுக்கும் நல்லா வேஷ்டியை கீழே போட்டு போர்வை போத்திக்கிட்டோம். ஆனாலும் அந்த வேஷ்டியை தாண்டி சிலு சிலு சிலுங்குது குளிர் பனி, அந்த அளவுக்கு இது. பத்தரை பதினோரு மணிக்கு படுத்து திரும்ப மூணு மணிக்கெல்லாம் எழுந்துச்சு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த பயங்கர குளிர். ஆனால் இப்பவும் பயங்கர குளிர், கையெல்லாம் அப்படியே ஜில் ஜில்லுன்னு இருக்குது. ஆனால் சூப்பராக இருக்குது கிளைமேட்டு, நல்லா இருக்குது. இங்கே இருக்கிறவங்களாம் என்ஜாய் பண்ணுவாங்களா இல்லை இந்த கிளைமேட்டை வந்து திட்டிக்கிட்டு இந்த மாதிரி இருப்பாங்களான்னு தெரியல. ஆனால் செம்ம ஜாலியாக செம்மையாக இருக்குது இந்த கிளைமேட்டு. நான் எ- எப்படிலாம் இருக்கணும், எந்த இடத்துல இருக்கணும்னு நான் எதிர்பார்க்கணும், அந்த மாதிரியான ஒரு கிளைமேட்டு, அந்த மாதிரியான ஒரு இடம் நல்லா இருக்குது. மலைகள் சூப்பராக இருக்குது. ஒரு வழியாக கன்னிவாடி வந்தாச்சு. கன்னிவாடி ஒரு வழியாக கன்னிவாடி வந்தாச்சு. செம்மையாக இருக்குது பிளேஸு. அழகாக இயற்கை எழில் கொஞ்சம் இடத்துல ஒரு குளியலை போட்டு திரும்பவும் நம்ம முருகர் பயணத்தை ஆரம்பிக்க வேண்டியதுதான். சூப்பராக இருக்கு இடம் இல்லையா? வர வழியிலே செம்மையாக இருக்குது செம்மையாக இருக்குன்னு சொல்லிட்டு வந்தால் இப்படி ஒரு இடத்துலயே நல்ல ஒரு குளிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. நல்லா இருக்கு இடம். குளிச்சுட்டு திரும்ப அப்படியே நடக்க வேண்டியதுதான். கொஞ்சம் குளிச்சா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நடக்கிறது கொஞ்சம் இன்னும் எனர்ஜி கிடைச்ச மாதிரி இருக்கும். சாப்பிடலாம், ஆனால் பசிக்குது பயங்கரமாக. குளிச்சுட்டு தான் போய் சாப்பிடணும். ஜம்முன்னு குளியல போட்டாச்சு, செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதுக்கப்புறம் அப்படியே சுறுசுறுப்பாக நடந்து சுப்பிரமணியனை போய் பார்க்க வேண்டியதுதான். சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். பசிக்குது பயங்கரமாக.
ஹாய் பாக்ஸர் ஃபேமிலி, ஒன்று ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். காலையில் காலையில் குளிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு இடம் ஷெட்டு மாதிரி சுற்றி அடைச்சிருந்துச்சு. பார்த்தாக்கா சரி குளிக்கிறதுக்காக இடம் எப்பவுமே தனியாக ஒரு இடம் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்கல்ல, அந்த மாதிரி நடக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி இடம் நினச்சிக்கிட்டு அங்கே ஒரு அண்ணா வெளில வந்தார். ஆனால் அது குடிக்கிற சி ஐயோ அண்ணா இது குளிக்கிற இடமானு கேட்டோம்.
குளிக்கிற இடமா அண்ணா? இங்க குளிக்கலாமான்னு கேட்டேன்.
அவர் சொன்னார், இது குளிக்கிற இடம் இல்லைப்பா குடிக்கிற இடம்ப்பா அப்படின்னு சொல்லி ஃபன் பண்ணி எல்லாரும் பின்னாடி நடந்தவங்கெல்லாம் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப அசிங்கமாச்சு குமார் அப்படின்ற மாதிரி நல்லா ஃபன் ஆயிடுச்சு காலையிலேயே. அதுக்கப்புறமா தான் அந்த ஒரு தென்னந்தோப்பு அங்கே போனோடனே அங்கே குளிச்சுட்டு கிளம்பி வந்தோம். ஹாய் பாக்ஸர் ஃபேமிலி எல்லாருக்குமே குட் ஆஃப்டர்நூன், மதிய வணக்கம். என் நண்பன் சொன்னால் காலையில் பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே வந்து நம்ம ஒட்டன்சத்திரம் போயிடணும். எங்கே இருந்துடா அந்த ஊர் பேர் என்னடா, கன்னிவாடியிலேருந்து.
கன்னிவாடியில.
ஆனால் இப்போ நேரம் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டே முக்கால் ஆகுது. இன்னும் நாங்கள் அது இந்த என்ன ராமாபுரம், ஸ்ரீ ராமாபுரம் ஸ்ரீ ராமாபுரத்தில் சாப்பிட்டுட்டு இப்போ தான் திரும்ப நடக்க ஆரம்பிச்சிருக்கோம்.
ம்
மணி ரெண்டே முக்கால் ஆகுது.
பதினோரு மணிக்கே கால் வாங்கி
இதில் இடையிலனாக்கா பதினோரு மணிக்கு நல்ல ஒரு குளியலை போட்ட உடனே டயர்டுக்கு அதுக்கு நல்லா முரட்டு தூக்கம் வந்து போச்சு. அங்கே ஃபோன் சார்ஜர் போட்ட இடத்துல மோட்டரில் ஜம்முன்னு குளிச்சோமா, காற்று நல்லா உசு உசுன்னு அடிக்க சார்ஜர் போட போன இடத்துல நல்லா தூக்கம் வந்துருச்சு, தூங்கிட்டோம்.
மோட்ரு மோட்டர்ல
ஏஞ்சி பார்த்தாக்கா ஒன்றரை மணி. சரி அப்படியே சாப்பிட்டுட்டு திரும்ப இப்போ நடந்துட்டு இருக்கிறோம். பதினொ பன்னெண்டு மணி. அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மணிக்காச்சும் போயிடலாம்னு நான் நினச்சேன்.
வெயில் வேற மண்டைய பொழப்பு.
அவன் சொன்னது முடியாது, இல்லை ஒரு ரெண்டு மணிக்காச்சும் நம்ம ஒட்டன்சத்திரம் போயிடலாம்னு நினச்சேன். எங்கே நினச்சது நினச்சிக்கிட்டே தான் இருக்கிறோம். மொரட்டு தூக்கமாகி போச்சு. திரும்ப எழுந்திரிச்சு சாப்பிட்டுட்டு நடந்துட்டு இருக்கிறோம். இன்னும் பார்த்தீங்கன்னா எட்டு கிலோமீட்டர் இருக்குது ஒட்டன்சத்திரத்துக்கு. பார்க்கலாம் ஒட்டன்சத்திரம் எப்போ தான் போகிறோம் அப்படின்னு. போயிட்டு நம்ம பழனி தண்டாயுதபாணியை ச தரிசனம் பண்ணுறதுக்கு எவ்வளோ நாள் எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பார்ப்போம். நாளைக்கு மதியானத்துக்குள்ளே மேபி போயிடும்னு நினைக்கிறோம் பழனிக்கு. பார்க்கலாம் என்ன அப்படின்றது. நான் உங்கள் box Subash, love you all, tata bye. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.